Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வாட்டர் பாட்டிலை வச்சு கிச்சனுக்கு தேவையான ஷெல்ஃபு ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணலாம். அது எப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டி வந்து யூஸ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம வந்து என்னதான் வந்து தேய்ச்சி வச்சோம் அப்படின்னாலும் சைடில் வந்து அழுக்குகள் வந்து இருக்கும். இதை வந்து இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து கம்மியான தீயில வச்சிடலாம். வச்சுட்டு இந்த ஸ்டீல் வடிகட்டியை இந்த மாதிரி வந்து முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் வந்து இந்த தீயில வந்து படுற மாதிரி வந்து இந்த மாதிரி காட்டி எடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டாக காட்டினோம் அப்படின்னாலே இந்த சைடில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் நார்மலாக வந்து இந்த தரையில் வந்து தட்டினீங்க அப்படின்னாலே வந்து அழகாக அழுக்குகள் எல்லாமே வந்து வந்துடும். இப்போ நான் வந்து இவ்வளோ தூரம் தான் வந்து காட்டியிருக்கேன், ரொம்ப நேரம்லாம் காட்டல. லைட்டாக வந்து தட்டினீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி அழுக்குகள் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக நான் தட்டினதில் ஒயிட் கலரில் அழுக்குகள் மாதிரி வந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது துணி வச்சு துடைக்கினாலும் துடைச்சிக்கலாம், இல்லை கையாலே வந்து தொடச்சி விட்டுக்கலாம். என்னோட வடிகட்டியில் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு அழுக்குகள் இல்லை, ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தது எல்லாமே வந்து வந்துருச்சு. நல்லா வந்து நீட்டாக க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பழைய வாட்டர் பாட்டில்லாம் நிறையா வச்சுருக்கீங்க அப்படின்னா இனிமேல் தூக்கி எடைக்கு போடாதீங்க. இதை சூப்பரான ஷெல்ஃபு ஸ்டாண்டாக வந்து மாற்றிடலாம். இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துருக்கக்கூடியது இந்த சின்ன சைஸ் ஜூஸ் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து எடுத்திருக்கேன். இது 4 பாட்டில் வந்து நமக்கு தேவைப்படும். 4மே வந்து ஒரே ஷேப்பில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி கேலண்டர் அட்டை இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கேலண்டர் அட்டை இல்லை அப்படின்னா கார்ட்போர்டு அட்டை கூட வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய ஜூஸ் பாட்டில் வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. இது இந்த மூடியை வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஜூஸ் பாட்டிலை இந்த கேலண்டரோட இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வச்சுட்டு இதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த ஜூஸ் பாட்டிலோட வாய்ப்பகுதி இருக்குது இல்லையா, அதை மட்டும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதுக்கு வந்துட்டு ஹோல் வந்து போட போகிறோம். கரெக்டாக அந்த ஜூஸ் பாட்டிலோட அந்த வாய்ப்பகுதி அளவுக்கு தான் நம்ம வந்து ஹோல் போட போகிறோம். இப்போ இந்த ஜூஸ் பாட்டில் வந்து 4மே ஒரே ஷேப்பில் எடுக்கிறதுனால இந்த ஒரே பாட்டிலை வச்சு இந்த 4 கார்னர்லேயும் வந்துட்டு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 4 பாட்டிலுமே வந்து சேம் சைஸில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த 4 பாட்டிலுமே வச்சு 4 கார்னர்லேயும் வந்துட்டு நம்ம வந்து ஹோல் போட்டு உள்ளே வந்து இன்செர்ட் பண்ண போகிறோம். ஹோல் போடுறதுக்கு வந்து நான் வந்து கத்தி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கார்ட்போர்டு அட்டையில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஹோல் போட்டுடலாம். கேலண்டர் அட்டை அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கேலண்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து வெயிட்டு தாங்கும். அதுக்காக தான் நம்ம கேலண்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நான் இந்த மாதிரி கத்தி வச்சே வந்துட்டு ஈஸியாக வந்து ஹோல் போட்டுட்டேன். இதே மாதிரி வந்து 4 பக்கத்துலேயும் வந்து கத்தி வச்சு வந்து ஹோல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹோல் வந்து போட்டுட்டு இந்த waterbottle வந்து இன்செர்ட் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அந்த பேக் சைடில் வந்துட்டு நம்ம அந்த கேப் வச்சு க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 4 பக்கமும் நான் வந்து சின்னதாக ஹோல் போட்டு எடுத்துட்டேன். கரெக்டாக அந்த வாட்டர் பாட்டிலோட வாய்ப்பகுதி வந்து போகிற மாதிரி ஹோல் போட்டுக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து கலர் பேப்பர் வந்து ஒட்டுறது வந்து உங்களோட விருப்பம் தான், எந்த மாதிரினாலும் ஒட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒயிட் பேப்பர் தான் வந்து ஒட்டி எடுத்திருக்கேன். ஒயிட் பேப்பர் வந்து ஒட்டினதுக்கப்புறமும் அந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி அதுக்குள்ளே நம்ம வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இந்த சின்ன சைஸ் ஜூஸ் பாட்டில் இருக்குது பார்த்திங்களா, இதோட வாய்ப்பகுதியை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றுத்தையும் வந்து பார்த்து பொறுமையாக வந்து இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த waterbottle வந்து நம்ம சின்ன சைஸ் எடுத்துருக்கிறதுனால வெயிட்டு வந்து தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளுக்குள்ளே மண் இல்லாட்டி நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் பார்த்திங்களா அரிசி, அந்த மாதிரி ஏதாவது போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கேப் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வெயிட் வந்து வைக்க போகிறதில்ல, அதனால் அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கேப்புமே வந்துட்டு உங்களுக்கு மூடுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா க்ளூகன் போட்டு வந்து ஒட்டிக்கோங்க. க்ளூகன் போட்டு ஒட்டினீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ஃபெவிக்விக் போட்டு வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு அழகான டிவைடர் டேபிள் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதை வந்து நம்ம கிச்சனில் வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் வந்துட்டு நமக்கு பொருட்கள் அடுக்கி வைக்க இடம் இல்லை அப்படின்னா அழகாக இதை வந்துட்டு ஒரு டேபிள் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலேயும் வந்து நம்ம திங்ஸ் வச்சுக்கலாம், கீழேயும் வந்து திங்ஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் வந்துட்டு ஆன்லைன்லேயே வந்து கிடைக்கிது. ஆன்லைனில் வாங்குறதுக்கு உங்களுக்கு காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டிலேயே உள்ள பேஸ்ட்டு, கேலண்டர் அட்டை, இந்த மாதிரி ஜூஸ் பாட்டிலை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு வந்து பார்த்தோன்னா 20 நிமிஷம் தான் வந்து ஆச்சு. ஃபுல்லாக வந்து நம்ம ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை டப்பா எல்லாமே வந்து எடுத்து இந்த மாதிரி வச்சிட்டோம்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதுக்கு அடியிலையும் வந்துட்டு நமக்கு ஸ்பேஸ் இருக்கிறதுனால அந்த உயரத்துக்கு தகுந்தாப்பில் உள்ள பாக்ஸஸ் இருந்துச்சு அப்படின்னா வச்சிட்டோன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வெயிட்டு தாங்கிறதுக்காக அந்த ஜூஸ் பாட்டிலில் வந்துட்டு அரிசி ஏதாவது ஃபில் பண்ணிக்கோங்க. நான் வந்து வச்சுருக்கிறது வந்து பார்த்தோன்னா லைட் வெயிட்டான பாக்ஸஸ் தான் வந்து வச்சுருக்கேன். அதனால் எதுவுமே வந்து ஃபில் பண்ணல, நார்மலாக வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கேலண்டர் அட்டை யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நல்லா வெயிட்டும் வந்து தாங்கும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும், ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். இப்போ இதை நான் வந்து கிச்சனில் ஆல்ரெடி ஒரு ஷெல்ஃப் இருக்குது, அதில் வந்து வச்சு காட்டுறேன்.
நீட்டாக அழகாக இருக்கும்.
பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள்.
பார்க்க ரொம்ப
இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் வந்து ஷெல்ஃப் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதிரி அழகாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து கவுண்டர் டாப்பில் கூட கார்னரில் வச்சுக்கலாம்.
யூஸ் பண்ணி ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும்.
ஏதாவது வந்து திங்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஜூஸ் பாட்டிலையும் கேலண்டர் அட்டையிலையும் அழகாக ஷெல்ஃப் ரெடி பண்ணிட்டோம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி பெரிய சைஸ் waterbottle வந்து எடுத்திருக்கேன். இதில் இந்த பேப்பர் இருக்கும் பார்த்திங்களா, இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதை ஒரு முக்கால் பாகமாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணுறதுக்கு நீங்கள் சீசர் இல்லை கத்தி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கத்தி வச்சு யூஸ் பண்ணதுனால ஷேப் வரல. அதுக்கப்புறமா சீசர் வச்சு நல்லா ஷேப்பாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இதை வந்து சென்டரில் வந்து கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பா ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இது வீடியோவில் வந்து அவ்வளோ கிளியராக தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாக நீளமாக வந்து பா ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி செராமிக் பவுல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? இந்த மாதிரி செராமிக் கப்பெல்லாம் வந்துட்டு நம்ம எங்கே வச்சாலுமே சேஃபாக வச்சுக்கிறது வந்து கஷ்டம். இந்த மாதிரி பழைய காலியான வாட்டர் பாட்டிலில் நம்ம ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா செராமிக் கப்பெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கைப்பிடி மட்டும்தான் வந்து வெளியில் தெரியும், மற்றது வந்து உள்ளே வந்துட்டு அழகாக வந்து செட் ஆகிடும். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும், சேஃபாகவும் இருக்கும், உடஞ்சி போகாது. இது வந்து உங்களுக்கு ஓப்பனாக இருக்குது, தூசி அடைகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மேலே நம்ம கட் பண்ணோம் இல்லையா, இதை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு இதே மாதிரி பெரிய சைஸ் waterbottle தான் வந்து எடுத்திருக்கேன். அந்த வாட்டர் பாட்டிலே அந்த பேப்பர் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வாட்டர் பாட்டிலை நம்ம வந்து மேல் பகுதி இருக்குது பார்த்திங்களா, இந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். ஒரு கத்தி வந்து இன்செர்ட் ஆகிற அளவுக்கு ஹோல் வந்து போட்டுக்கலாம். அந்த ஹோல் போட்டது மட்டும் எடுக்கலை, இப்போ போட்டுட்டேன். உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிற வீடியோவில் பார்க்குறப்போ கரெக்டாக அந்த கத்தி வந்து இன்செர்ட் ஆகிற மாதிரி நம்ம வந்து ஹோல் போட்டுக்கலாம். கத்தியுமே நம்ம வந்துட்டு நெருப்பில் காட்டி நம்ம வந்து ஹோல் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா ஸ்பூன் ஸ்டாண்டு மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன்லாம் போட்டு வைக்கிற ஆர்கனைசராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய ஸ்பூன் எல்லாத்தையும் எடுத்து இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பூனெல்லாம் வந்து பார்த்தோன்னா போட்டு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம எத்தனையோ ஆர்கனைசர்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். எல்லாத்தையும் விடையும் பார்த்தோன்னா இது ரொம்ப பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்வேன். இந்த மாதிரி வந்து நம்ம இன்செர்ட் பண்ணி வைக்கிறப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம போடக்கூடிய ஹோல்ஸ் மட்டும் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து போட்டுட்டிங்கன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் சின்ன சைஸாக வந்து போட்டுட்டேன். கத்தியை வச்சு கொஞ்சம் வந்துட்டு நம்ம சைஸை வந்து பெருசு பண்ணிக்கலாம். பெருசு பண்ணிவிட்டு நம்ம வந்து போட்டோன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து பெருசு பண்ணிவிட்டு அப்புறமா இதை வந்துட்டு ஸ்பூன்லாம் போட்டு வைக்கிற ஒரு ஆர்கனைசராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம இன்னொரு வாட்டர் பாட்டிலில் நைஃப் போட்டு வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை இதிலே வந்துட்டு நீங்கள் நைஃப் வந்து 1 2 வச்சுருக்கீங்க அப்படின்னா இதிலே கூட போட்டு வச்சுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட நிறைய நைஃப் இருக்குது அப்படின்னா தனியாக அதுக்குன்னு ஒரு வாட்டர் பாட்டிலில் ஒரு ஆர்கனைசர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது அடியில் வந்து உங்களுக்கு வெயிட்டு தாங்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஃபஸ்ட்டே வந்து அரிசி வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணாத அரிசி ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி அரிசி வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா வெயிட்டு தாங்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய காலியான வாட்டர் பாட்டிலை வேஸ்ட்டுன்னு சொல்லி எடைக்கு தூக்கி போடாமல் கிச்சனுக்கு தேவையான ஆர்கனைசராக வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோலேயே வந்துட்டு பார்த்தோன்னா 3 ஆர்கனைசர் வந்து பார்த்தோம். இதெல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, நம்மளே வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா, இதை வந்துட்டு நம்ம பாத்திரங்கள் அடுக்கி வைக்கிறதுக்கு கூட ஷெல்ஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.